ஒன்று, என் ஓட்டத்தை நான் எப்படி முடிக்கணும்?
சந்தோஷத்தோட.
சந்தோஷத்தோட முடிக்கணும். ரெண்டாவது, தேவன் எனக்கு தந்திருக்கிற ஊழியத்தை நான் உண்மையோடு நிறைவேற்றி முடிக்கணும்.
ஊழியத்தை
ஹல்லேலூயா. நம்ம எல்லாருக்கும் இருக்கிற பெரிய பொறுப்பு இது. ஏதோ ஊழியர்களுக்கு மட்டும் கிடையாது, எல்லா விசுவாசிக்கும் நம்முடைய ஓட்டத்தை எப்படி நம்ம முடிக்கணுமா?
சந்தோஷத்தோட.
சந்தோஷத்தோட முடிக்கணுமா? அவருடைய வருகை தாமதிக்குமானால் இந்த உலகத்திலே நம்முடைய வாழ்க்கை எவ்வளவு நாள் இருக்கும் என்று தெரியாது. அந்த வாழ்கிற நாட்கள் வரை என் ஓட்டத்தை நானே திரும்பி பார்க்கும்போது I should be happy about it. எனக்கு என்னுடைய ஓட்டம் முதல்ல நிறைவை தரணும். உங்க வாழ்க்கையை யோசிச்சு பாருங்க. உங்க கிறிஸ்துவ வாழ்க்கை ரட்சிக்கப்பட்ட நாளிலிருந்து இன்னைக்கு வரை இன்று என்னுடைய வாழ்க்கை முடியுமானால் நான் ஆண்டவருக்குள்ள சொல்ல முடியுமா, என் ஓட்டத்தை நான் சந்தோஷமா முடிக்கிறேன்னு சொல்ல முடியுமா? உங்களை நீங்களே கேள்வி கேட்டு பாருங்க, யோசிச்சு பாருங்க. ஆண்டவரே, நான் எல்லாவற்றையும் உமக்கு